நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். நாம் எதிர்பார்த்ததை விட விரைவாக அது தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சில மணி நேரங்களுக்கு முன்பாக அதனுடைய அதிகபட்ச சுழற்சியை பார்க்கும் பொழுது அது மேலும் தீவிரமடைந்திருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடியுது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல நாளைக்கு குறிப்பா அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் அறிக்கையின் வாயிலாக வெளியாக கூடும். அது மட்டுமல்லாது அதற்கு அடுத்த பன்னெண்டு முதல் பதினெட்டு மணி நேரத்திற்குள்ளாக அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையையும் எட்டிவிடலாம். இந்த படிநிலையை ஆங்கிலத்துல டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதற்கு அடுத்த படிநிலைன்னு பார்த்தீங்கன்னா டீப் டிப்ரெஷன். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு மணி நேரத்திற்குள்ளாக, அதாவது இன்றிலிருந்து ஒரு முப்பத்தாறு மணி நேரத்திற்குள்ளாக, நான் இந்த காணொலியை என்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கேன், என்ன நேரம்ங்கிறத கீழே நான் வந்து போடுறேன். இன்றைக்கு தேதி இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்பொழுது நேரம் இரவு பதினோரு மணி. வழக்கத்தை விட கொஞ்சம் முன்பாகவே இந்த காணொலியை நான் இங்க பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த சுழற்சி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை கூட எட்டி விடுது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே. அதன் பிறகு அது மேலும் தீவிரமடைந்தால் அது ஒரு புயலாக உருவெடுத்து விட்டதாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும். அவ்வாறு அது ஒரு புயலாக உருவெடுக்கக்கூடிய பட்சத்துல அதற்கு மோந்தா என்கிற பெயர் சூட்டப்படும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து நாட்டின் தேர்வு சொல் தான். இது எப்படி இந்த பெயரை சூட்டுவாங்கன்னா அதுக்குன்னு ஒரு பட்டியல் வந்து இருக்கு. அந்த பட்டியலை ஆல்ரெடி அவங்க வந்து தயார் செய்தெல்லாம் வச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா வரிசையில பெயர் வச்சுட்டே வருவாங்க. அது ரொம்ப சிம்பிள். வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல அப்படி அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஒரு நாடும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெயரை வந்து சொல்லுவாங்க. அது வரிசையா அப்படியே வந்து வச்சுட்டே வந்துடுவாங்க ஒரு ஒரு புயல் உருவாகும் பொழுதும் வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா தாய்நாடு நாட்டின் தேர்வு சொல்லான அந்த மோந்தா என்கிற பெயர் தான் இந்த புயலுக்கு வந்து வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகம். இது புயலாக உருவெடுத்தவுடன் இந்த மாதிரியான பெயர் வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையமும் அதை அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் அது ஒரு புயலாக உருவெடுக்கக்கூடும் என்பதை போன்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டுமல்லாது இருபத்தி எட்டாம் தேதிகளின் வாக்கில் அது ஆந்திராவின் கடலோர பகுதிகளில் கரையை கடக்க முற்படுவதற்கான அந்த அமைப்பும் இருக்கு. சரி, ஆந்திராவில் கரையை கடக்க அதிக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அதிக வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஒரு புதிய மேற்கத்திய கலக்கம் நம்முடைய வடகோடி இந்திய பகுதிகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இமயமலை பகுதிகளிலும் அதனுடைய தாக்கமானது இருக்கும். ஸோ ஆந்திராவில் கரையை கடக்க அதிக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த சுழற்சியினால தமிழகத்திற்கு ஏதேனும் பயன் இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா நேரடியான பயன் அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நேரடியான பயன்னா அது எவ்வளவு நெருக்கத்துல வருது அப்படிங்கிறத பொறுத்ததுதான். ஆந்திராவுக்கு தான் அது விலகி போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நம்ம தமிழக வடகடலோர மாவட்டங்களை எந்த அளவுக்கு நெருங்குது, இல்லை வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்துல நிலை கொள்ளும் பொழுது அது காற்றை எவ்வாறு குவிக்குது அப்படிங்கிறத பொறுத்தது தான் அந்த கடலோர பகுதிகளுக்கான மழை. ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட இந்த திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை இந்த மாதிரியான பகுதிகள் பெனிஃபிட் அடைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா yes, there is a possibility. அதற்கும் கீழ் லாட்டிடியூட்ல இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்லாம் பெனிஃபிட் அடையுமான்னு கேட்டிங்கனாக்கா மறைமுகமான பலனை அடைய வாய்ப்பு இருக்கு. உதாரணத்திற்கு இருபத்தி ஐந்தாம் தேதியிலையோ அல்லது இருபத்தி ஆறாம் தேதியிலோ, இருபத்தி ஆறாம் தேதியே நம்ம வச்சுக்கலாமா, அப்போதான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும், அந்த சுழற்சி இன்னும் தீவிரமாகவும் இருக்கும். அப்போ வந்து வட தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மேகங்கள் உருவாகி இந்த சுழற்சியினுடைய நகர்வால் அது வந்து இழுக்கப்பட்டதுனாக்கா கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகும். அவ்வாறாக அது இழுக்கப்படும் போது புதுச்சேரி, விழுப்புரம் மாதிரியான பகுதிகள் கூட இருபத்தி ஆறாம் தேதி அன்று மழைப்பொழிவை பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும் அதில் பெரிய ஒரு எதிர்பார்ப்புலாம் நீங்கள் வைத்துக் கொள்ளாதீங்க. இது காற்றை குவிப்பதனால கிடைக்கக்கூடிய மழை தான் வந்து அதிக அளவில் பெனிஃபிட் வந்து கொடுக்கும். காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழை என்பது பெரிய அளவில் பெனிஃபிட் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். பட் இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது க்ளோஸாக வருதுங்கிறத இன்னும் நம்ம வாட்ச் பண்ணணும். நமக்கு அது பெனிஃபிட் வழங்குமா இல்லையா அப்படிங்கிறத என்னைக்கு நம்ம முடிவு பண்ணலான்னா நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் நமக்கு வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் அது தமிழகத்தை எந்த அளவுக்கு நெருங்குங்கிறது. ஸோ அதனை வைத்து தமிழகத்திற்கு இதனால் நேரடியான பயன் இருக்கா இல்லையாங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். இப்போதைக்கு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாம்பட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. மதுரை மாவட்ட எல்லையை ஒட்டிய சிவகங்கை மாவட்ட பகுதின்னு சொல்லலாம். அங்கே கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல தென்கரை, இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்ட பகுதி தான். அங்கே நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையானது பதிவாக இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அங்கே வந்து மேற்கு திசை காற்று ஓரளவுக்கு பெனிஃபிட் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நெல்லை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. பட் இப்போ வரைக்கும் அதிகபட்ச பெனிஃபிட்டாக மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டம் தான் பெற்றிருக்கிறது. ஓரளவிற்கு கணிசமான பகுதிகளில் கணிசமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருப்பத்தூர் இருக்கு இல்லையா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர், அங்கே கூட பார்த்தீங்கன்னா இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது. நீங்கள் ஒருவேளை சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா, குறிப்பாக திருப்பத்தூர் மாதிரியான இடங்கள் எல்லாம் இருந்தீங்கன்னா, இல்லை இந்த வடக்கு மாம்பட்டிங்கிற மாதிரியான பகுதியெல்லாம் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மழை அளவுகள் பட்டியலையும் நான் வந்து இருக்கிறேன்.
இந்த வீடியோவோட. அதை பார்த்துட்டு உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னுமே வெப்பச்சலன மழை பரவலாக பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. வட உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை வந்து இருக்குது அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக. அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. சுழற்சி நெருங்கும் பொழுது இன்னும் பார்த்தீங்கன்னா உட்பகுதிகளில் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுள் ஆகும். ஏன்னா காற்றில் வந்து திசை மாற்றம் ஏற்படுது இல்லையா? ஸோ அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் உட்பகுதிகளுக்கு. கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் நான் தான் சொன்னேன், அது காற்றை இழுப்பதனால பெனிஃபிட் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். மேபி அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளில் சிறு மாறுதல்கள் ஏற்படுகிறது என்கிற பட்சத்தில் அதற்கு தகுந்தாற் போல இந்த இடியுடன் கூடிய மழை வாய்ப்புகளும் மாற்றங்களுக்கு உட்பட்டது தான். இப்போதைக்கு இவ்வளவுதான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நாளைக்கும் பார்க்கலாம், நாளைக்கு எந்தெந்த பகுதிகளில் உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளையும் தொடர்ந்து நம்ம கண்காணித்து கொண்டே இருக்கணும். நான் தான் சொன்னேன் இல்லையா, நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் அது தமிழகத்திற்கு பெனிஃபிட் வழங்குமா வழங்காதாங்கிறத நம்ம உறுதிப்பட சொல்லிடலாம். அப்படி அது விலகி சென்று தெற்காந்திர பகுதிகளை நோக்கி நகர்ந்தாலும் அது ஏனத்துக்கு அருகில நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து புதுச்சேரி மாநிலத்தின் ஒரு அங்கம் தான், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தினுடைய ஒரு பிராந்தியம்னு சொல்லலாம். ஆந்திராவில் இருக்கு, காக்கிநாடா அருகில் இருக்கு. ஸோ அங்கே கூட மழை கனத்த மழையாக பதிவாகவும் வாய்ப்பு இருக்குது இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. அவ்வளோதான். வேறு சில உபயோகமிக்க தகவல்களோட இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவே. நன்றி, வணக்கம்.